முழுக்க மக்கள் தொகை எவ்வளவுனா 640 கோடி. அந்த 640 கோடி மக்கள்ல இந்த மாதவம் செய்த தென் திசையில் பிறந்தவர்கள் 8 கோடி என்று ஒரு கணக்கு சொல்லுகிறது. அந்த 8 கோடி மக்கள்ல எத்துணை பேர் விடிவதுமே வெண்ணீற்றை மெய்யில் பூசி வெளுத்தமைந்த கோவணமும் கீழும் தற்று செடியுடைய வல்வினை நோய் தீர்ப்பா என்றும் செல்கதிக்கு வழிகாட்டும் சிவனே என்று ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி திருநீர் அணிந்து உருத்திராக்கம் தரித்து கொண்டு வாழ்கிற இந்த திருவேடத்தோடு வாழ்கிற வாழ்க்கை சில லட்சம் கூட இல்லை. 8 கோடி மக்களில் திருவேடத்தோடு இருக்கிற மக்களுடைய எண்ணிக்கை லட்சத்தை தொட்டு விட்டோம் என்று சொல்வதற்கூட வாய்ப்பில்லை. இருப்பது சில ஆயிரம் தொண்டர்கள் இருக்கிறோம் என்றால் அதுல பல ஆயிரம் கருத்து வேறுபாடோடு இருந்தால் அடியாருக்கு அடியே நாதல் எங்கனம் நிகழும். எனவே நாம் இருப்பது மிக குறைவு. எனவே இந்த இடத்தில் எனது என்கிற முனைப்பையும் நான் என்கிற முனைப்பையும் ஒதுக்கி வைத்தால் நமக்கு 2 லாபம். எது? அடியாரோடும் இணங்கி நிற்கலாம், ஆண்டவனோடும் இணங்கி நிற்கலாம் என்று வாய்ப்பை கொடுத்த திருவருளை நினைந்து போற்றி வணங்கி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
பக்தியே தியானம், பக்தியே யோகம், பக்தியே ஞானம், பக்தியே மோட்சம்.